பழம்பெரும் நடிகை சரோஜாதேவி அவர்கள் காலமான செய்தியை அறிந்தேன். மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. அவர்கள் 60 ஆண்டு காலம் கலைத்துறைக்காக நிறைய படங்களில் நடித்திருக்கிறார், தன்னுடைய பங்களிப்பை செய்திருக்கிறார். அவருக்கு அவருடைய ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறேன். அவங்கள பற்றி சொல்லணும்னா நிறைய படங்களில் அவங்க நடிச்சிருக்காங்க. அவர்களுக்காக பத்மஸ்ரீ பட்டமும் பத்மபூஷன் பட்டமும் பெற்றிருக்கிறார்கள். அதோடு நிறைய மாநில விருதுகளையும் பெற்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழக மக்கள் அவங்களுக்கு கன்னடத்து பைங்கிளி என்ற ஒரு பட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். அப்படி ஒரு நல்ல ஒரு நடிகையை கலைத்துறைக்காக தன்னுடைய பங்களிப்பை செய்தவர்களை இப்போது இழந்திருக்கிறோம். கவிஞர் வாலி அவர்கள் அவர்களை பற்றி அவர்கள் படத்திலே ஒரு பாட்டு எழுதியிருப்பார். எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான், இயற்கையும் அவள் மேல் காதல் கொள்ளும். அவ்வளவு அழகான பெண், அழகான நடிகை, நல்ல குரல் வளம் மிக்கவர். அவரை இழந்து வாடும் அவர் குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆறுதலையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல திரையுலகத்தில் அவரை இழந்து வாடுபவர்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.